அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுதன் ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் குருவே சரணம் போற்றி திருவடிகள் உன் பாதம் தொட்டு இந்த சரணத்தை சமர்ப்பது மிக்க மகிழ்ச்சி. கோடான ஒரு நன்றி. அனைத்து மக்களின் சார்பாக பிரார்த்திக்கிறேன். குருவே குருவே அருள் தருங்குருவே, குழப்பம் தீர்க்கும் கருணை மீட்டும் குருவே, செல்வத்தை சேர்க்கும் சதாநாம குருவே, அருளால் வாழ்வை அருளும் ஆனந்த குருவே, அறிவை வளர்த்து நல்வாழ்வு தரும் குருவே, கடன் துன்பம் கழியும் கருணை பொழிய குருவே, கஷ்டமெல்லாம் கரையும் காமதேனு குருவே, பொன்னான யோகம் தருவாய் குருவே, தொழில் வெற்றி தருவாய் குருவே, தங்கமுள்ள குருவே, பணம் பெருக நடுவாய் பரம கருணை குருவே, குடும்பத்தில் ஒற்றுமை தரும் வைர குருவே, வாசல் வளம் நிறைக்கும் வகுள மலர் குருவே, வாழ்வை உயர்த்தும் வகுண்ட குருவே, கல்வியில் மேன்மை தரும் கனிவான குருவே, குழந்தை பாக்கியம் தரும் காமதேனு குருவே, கல்யாணம் விரைவில் செய்யும் கருணை குருவே, கை கொடுக்கும் நல்ல வேலை காட்டும் கீத குருவே, குளிர் மனம் தரும் நான்மறை நாத குருவே, ஆரோக்கியம் காக்கும் ஆனந்த குருவே, அமைதி பொழியும் அன்பான குருவே, ஆவிமை சுத்தம் செய்யும் அருள் குருவே, கோபம் பொறாமை நீக்கும் கோவை குருவே, கொடுமையெல்லாம் அகலும் கோடி அருள் குருவே, குருவே குருவே குருவே, வாக்கியம் பொங்க பிறக்கும் பவள குருவே, பேச்சில் இனிமை தரும் பரமகுருவே, புதிய வேலை வாய்ப்பை தருவாய் குருவே, பொற்குருவே, புரியாத பிரச்சனைகளை தீர்ப்பாய் குருவே, புது யோகத்தை கொடுக்கும் பரமபொருள் குருவே, குருவே குருவே, குடும்பத்தில் சிரிப்பை சேர்க்கும் குருவே, குளிர் மனம் பொறுமை தருவாய் குருவே, குழந்தைகளுக்கு புத்தி வளர்க்கும் குருவே, கூர்மை அறிவை அதிகரிக்கும் குருவே, குடில் தெய்வமாக காக்கும் தெய்வமே குருவே குருவே குருவே, குலதெய்வம் காக்க அருள் புரிவாய் குருவே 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 குருவே, குலதெய்வத்தை நாளும் போற்றிட அருள் புரிவாய் குருவே, என் குடில் தெய்வத்தை போற்றிட அருள் புரிவாய் குருவே குருவே குருவே, அருள் தருவாய் குருவே. இந்த சாது திருநாவுக்கரசர் பாடும் பாடல் தெய்வ குருவே ஏற்று அருள் புரிவாய் குருவே. வாழ்வை உயர்த்தும் வள்ளல் குருவே, என்றும் எங்களை காத்திடும் குருவே. எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயம் வியாழக்கிழமை இந்த குரு போற்றிகளை பாடினால் நிச்சயம் நல்லது நடக்கும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருள். வாழ்க.